ஏவுகணை நெருக்கடி காலத்தை ஒப்பிடலாம். இந்த பிரதேசத்திலே உண்மையிலேயே யுத்தத்தில், யுத்த பலத்தில், யுத்த ரீதியான அனுபவத்தில் ரஷ்யா தான் இதிலே முன்னுக்கு நிற்கிறது ஒப்பீட்டளவில். அதே போல இலங்கையிலும் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. இந்திய படைகள் வெளியேற வேண்டிய காலத்திலே பிரேமதாசா வந்து மார்ச் மாதமே வெளியேற வேண்டும் என்று ஒரு கட்டளை போட்டிருந்தது இந்தியா இந்திய இராணுவத்தில். அப்பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் யுத்தத்துக்கான ஒரு முன்னேற்பாடுகளை, விமானங்களை பறக்க விட்டு திருகோணமலையிலே அவ்வாறான ஏற்பாடுகளை செய்து ஒரு பயமுறுத்தினர். பயமுறுத்தி தங்களுக்குரிய அவகாசத்தை வேண்டிக் கொண்டார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே முக்கியமாக இலங்கை இராணுவத்தினுடைய அல்ல இலங்கை அரசு தரப்பினுடைய ராஜதந்திரம் அங்கே அங்கே எல்லாம் எல்லோரையும் விட முன்னுக்கு நின்றது. கிளாரி கிளின்டனுடைய அந்த மின்னஞ்சல் செய்தி அதைத்தான் குறிக்கிறது. அவர்கள் அதிலே மக்களுடைய இழப்புகளை பொருட்படுத்த பொருட்படுத்தாமல் அந்த யுத்தத்திலே விடுதலை புலிகளுடைய முதுகெலும்பை முறிக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர் இந்திரன் ரவீந்திரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இன்றிருக்கக்கூடிய உலகினுடைய முழுமையான பார்வைகளும் ஒரு இடத்தை நோக்கி குவிய தொடங்கி இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்ய விவகாரம் என்பது பல்வேறு தரப்புகளாலும் உற்று நோக்கப்படுகின்றது. கனடாவில் இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்ற போதிலும் இதனுடைய பார்வை உங்கள் மட்டில் எப்படி இருக்கின்றது?
நிறைய சந்தர்ப்பங்களில் யுத்த முஸ்தீபுகள் யுத்தங்களுக்கான உண்மையான முன்னேற்பாடுகளாகவும் சில சந்தர்ப்பங்களில் அது பேரம் பேசுதலுக்கான முன்னேற்பாடுகளாகவும் இரு இருந்திருப்பதை வரலாற்றிலே பல இடங்களிலே கண்டிருக்கிறோம். ரஷ்யா எல்லைப்புறத்திலே, உக்ரைன் எல்லைப்புறத்திலே சூழ்ந்திருக்கிற இந்த யுத்த மேகம் என்பது ஒரு பேரம் பேசுதலுக்கான ஒரு யுத்த மேகமாகத்தான் பார்க்கப்பட வேண்டி இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு யுத்தத்தை நடத்துவதற்குரிய யுத்த மேகமாக இந்த யுத்த சூழ்நிலை இல்லை.
பேரம் பேசுதல் என்று நீங்கள் குறிப்பிடுகின்ற போது எந்த வகையான பேரத்தினை இரண்டு நாடுகளும் முன்வைக்கின்றன, அல்லது இந்த இடைவெளியில் ஏதாவது ஒரு நாடு தன்னுடைய நலனுக்காக அங்கு முன்னகர்கின்றது?
இதிலே சில விடயங்களை நாங்கள் கவனிக்க வேண்டும். ரஷ்யாவினுடைய பனிப்போரின் பின்னர் ரஷ்யாவினுடைய கூட்டு தேசங்கள் உடைக்கப்பட்ட பின்னர் நேட்டோ, அதாவது வந்து அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ அணிக்கு உடைத்தலோடு மட்டும் தங்களுடைய பணி முற்றுப்பெறவில்லை என்ற ஒரு நிலை இருந்தது. உடைத்த பின்னர் அந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை, அதாவது கிழக்கு ஐரோப்பா கிழக்கு ஐரோப்பாவை எக்ஸ்பான்ஷன் பண்றது, விரிவாக்கம் செய்யறதுங்கிறது ஒரு நேட்டோவினுடைய ஒரு ஒரு மூலோபாய திட்டம். அதன் அடிப்படையிலே ரஷ்யாவிலிருந்து உடைந்த தேசங்களை நேட்டோவோடு இணைத்து விடுதல் என்பது உடைத்ததை மேலும் உறுதி செய்வ உறுதி செய்வதற்குரிய ஒரு தேவையாக இருக்கிறது. இது ஒரு நீண்ட கால தேவை, நீண்ட கால நகர்வு. இது இதனுடைய முனைப்பு எப்பொழுதுமே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய கூட்டணிக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். ரஷ்யாவை ரஷ்ய அந்த பிராந்தியத்திலே ரஷ்யா ஒரு பெரிய சக்தியாக இருக்கும் வரைக்கும், தங்களுக்கு எதிர் எந்த காலத்திலும் அச்சுறுத்தல்கள் வரும் என்று நம்புகின்ற வரைக்கும் அவர்கள் இந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள். செய்ய வேண்டிய தேவை அவர்களுடைய நோக்கு நிலையிலிருந்து இருக்கிறது. ஆகையால் அவர்கள் அதற்குரிய முன்னேற்பாடுகளை எப்பொழுதும் செய்ய தவற மாட்டார்கள். அதற்குரிய முயற்சிகளை, நகர்வுகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். மறுபக்கமாக ரஷ்யாவின் நோக்கு நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது ரஷ்யாவுக்குரிய பிரச்சனை என்பது இந்த நேட்டோ அமெரிக்க அணிகள் கிழக்கு நோக்கி தங்களுடைய விரிவாக்கத்தை செய்வதனூடாக தன்னுடைய நிலப்பகுதியை சுருங்க வைத்து தன்னுடைய ஆதிக்கத்தை மட்டுப்படுத்தி விடும் என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. அந்த அச்சுறுத்தலுக்கு இடம் கொடுக்கும் இடம் கொடுக்கும் என்று சொன்னால் ரஷ்யா தன்னை சுருக்கும், தனக்குரிய கடல் வளங்கள், கடல் பிரதேசங்களை கூட இழக்க வேண்டி நேரிடும். அதன் அடிப்படையிலே அவ்வாறான நேட்டோ படைகளின் அல்லது அமெரிக்க தலைமையிலான அணிகளின் முயற்சிகளை ரஷ்யா தன்னுடைய வாழ்வு வாழ்வினை, தன்னுடைய இருப்பை உறுதி செய்யும் நோக்கிலிருந்து கடுமையாகத்தான் எதிர்க்கும். அவ்வாறான ஒரு எதிர்ப்பைத்தான் ரஷ்யா சார்பான ஆட்சியை நேட்டோ சார்பான அணிகள் உக்ரைனில் உக்ரைனில் இருந்து அகற்றியதன் பின்னர் யுத்தம் வெடித்தது. கிரைமியாவை கிரீமியாவை அந்த நேரத்தில் தான் ரஷ்யா கைப்பற்றி கொண்டது. அந்த இவ்வாறான நகர்வுகளை ரஷ்யாவால் அனுமதிக்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. ஆகையால் இந்த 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 நோக்கு நிலையிலிருந்து இதை பார்த்தோம் என்று சொன்னால் மூன்றாவதாக இருக்கிறது உக்ரைன். உக்ரைனுக்கு இதிலே என்ன என்ன சிக்கல் என்று சொன்னால் தங்களை தற்காத்துக் கொள்வது.
உக்ரைனுக்கு நிச்சயமாக நேட்டோவோடு சேர வேண்டும் என்ற தேவையோ நிர்பந்தமோ இருப்பதற்கு அப்பால் ரஷ்யாவிலிருந்து ஒரு படையெடுப்பு இப்ப கிரிமியாவுக்கு நடந்தது போல் தங்கள் மீது தங்களுடைய அடுத்த பிரதேசங்கள் நோக்கியும் ரஷ்யா படையெடுத்து தங்களை மீண்டும் ஆக்கிரமித்துக் கொள்ளாது இருக்கும் வண்ணம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதை சுருக்கமாக தமிழரசு நாங்கள் இந்த மிசைல் கிரைசிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஏவுகணை நெருக்கடி காலத்தை ஒப்பிடலாம். அது வந்து அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் நடந்த ஏவுகணை நெருக்கடி, அறுபதுகளின் முப்பதுகளிலே நடந்த ஏவுகணை நெருக்கடி நிலைமையோடு ஒப்பிடலாம். அந்த காலத்திலே ரஷ்யாவின் உதவியோடு ஏவுகணைகளை கொண்டு வந்து பூட்டுகின்ற வேலையை கியூபா செய்கின்ற பொழுது அமெரிக்கா அதை கடுமையாக எதிர்த்தது. அமெரிக்கா சொல்லியிருந்தது, தன்னுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற இந்த விடயத்தை உடனடியாக அகற்றாவிட்டால் கியூபா என்ற தேசத்தை அழிக்கின்ற வரைக்கும் நாங்கள் சென்று ஒரு போர் தொடுப்போம் என்று போருக்கான முன்னேற்பாடுகளும் அந்த ஸ்டன் காட்டுவது என்று சொல்வார்கள், விமான பரப்புகள், படை நகர்த்தல்கள் போன்ற தீவிரமான செயல்பாடுகள் எல்லாம் நடந்து அதன் பின்னர் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தார்கள். பிடல் வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் பின்வாங்குகிறோம், அதாவது வந்து இந்த ஏவுகணை பூட்டுகின்ற திட்டத்தை கைவிடுகிறோம், ஆனால் எங்களுக்கு அமெரிக்கா ஒரு உத்தரவாதம் தர வேண்டும், இந்த இதிலிருந்து மீண்டும் நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கியூபா மீது படையெடுக்க மாட்டீர்கள் என்ற ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும், நாங்கள் இந்த ஏவுகணையை பூட்டுவதை நிறுத்துகிறோம் என்று சொல்லி. இதிலே லாபம் அடைந்தது ஒப்பீட்டளவிலே அமெரிக்காவா, அதுல மூன்று சக்திகள் சம்பந்தப்பட்டது, அமெரிக்கா, ரஷ்யா, கியூபா. அதிலே அதிகம் லாபம் அடைந்தது கியூபா தான். ஏனென்றால் அமெரிக்கா மீது தனக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை ரஷ்யா கியூபா இதிலிருந்து இந்த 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 மிசைல் பூட்டு நடவடிக்கையின் ஊடாக ஒரு ராஜேந்திர வெற்றியாக படையெடுக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டது. அவ்வாறான ஒரு தேவை, அவ்வாறான ஒரு உத்தி உத்தி வந்து உக்ரைன் பாவிக்கிறது. உக்ரைனுக்கு அவ்வாறான ஒரு தேவை இருக்கிறது. அதுதான் உக்ரைன் பக்கம் இருக்கின்ற நில நிலைமையாக இருக்கிறது.
நாங்கள் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இதே ஏக காலத்தில் ரஷ்யா ரஷ்யாவினுடைய இராணுவத்தினர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் தொடக்கம் ஒன்றரை லட்சம் வரையானவர்கள் அந்த உக்ரைன் எல்லை பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமான ஒரு தகவல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இராணுவத்தினுடைய செயற்கைக்கோட்கள் மூலம் அங்கு பல படப்பிடிப்புகள் எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தும் இந்த நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த ஏக காலத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. ரஷ்ய இராணுவத்தை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அங்கு ஒரு வலுவான நிலையில் இருப்பதாகவே சர்வதேச இராணுவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த சூழ்நிலையை பொறுத்தவரையில் யுக்ரைனுக்கான தனது ஆதரவு தொடரும் என பைடன் அறிவித்துள்ளதோடு ராஜதந்திர மற்றும் தடுப்பு காவல் நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னகர்த்துவோம் என்று ஜோ பைடனுடைய அறிவிப்பும் இங்கு ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. இரண்டு சம்பவங்கள், ரஷ்யா தன்னுடைய இராணுவத்தினுடைய பலநிலையை காட்டுகின்றது, அமெரிக்கா தன்னுடைய ஆதரவு தளத்தை நோக்கி நகர்த்துகிறது. உக்ரைனினுடைய எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரவில்லை. இந்த முக்கோண விடயங்கள் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கின்றது?
இந்த இதிலே முக்கியமாக சில விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும். முன்னரும் குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த யுத்த முன்னேற்பாடுகள், யுத்தத்தை தீவிரமாக நடத்த போகிறோம் என்று காட்டுகின்ற உண்மையிலேயே அந்த பகுதிகளிலே உண்மையான யுத்த ஒத்திகை நடக்கிறது, உண்மையான பரிசோதனைகள் நடக்கின்றன. ரஷ்யா ஒரு லட்சத்துக்கும் ஒன்றரை லட்சத்துக்கும் இடையிலான படைகளை கொண்டு வந்து எல்லையிலே நிறுத்தி இருக்கிறது. இந்த பிரதேசத்திலே உண்மையிலேயே யுத்தத்தில், யுத்த பலத்தில், யுத்த ரீதியான அனுபவத்தில் ரஷ்யா தான் இதிலே முன்னுக்கு நிற்கிறது ஒப்பீட்டளவிலே. என்று சொன்னால் கடந்த முறை நடந்த இந்த இந்த கிரீமியாவை ஆக்கிரமிக்கின்ற யுத்தத்திலே நேட்டோ படைகளோடு உக்ரைன் சார்பான எதிரணியினரோடு ஒப்பிடும் பொழுது அதிலே அதிக வெற்றியை அல்லது அதிக லாபத்தை அடைந்து கொண்டது ரஷ்யா தான். ரஷ்யாவுக்கு அதிலே பலவிதமான வெற்றிகள் கிடைத்து அதிலே முக்கியமானது அந்த புடின் வந்து என்ன செய்திருந்தாருன்னு சொன்னால், அந்த யுத்தத்திலே தங்கள் ரஷ்யா உலகத்திலே இந்த கால அந்த டேங்க் படைகளுக்கு ஒரு பிரபல்யமான ஒரு ஒரு இராணுவம். அதிலே அவர் தங்களுக்கு தேவையில்லாத தாங்கள் அழிக்க வேண்டிய நிறைய டேங்குகளை கொண்டு அந்த யுத்தத்திலே பயன்படுத்தி அந்த நேட்டோ அணி அல்லது உக்ரைன் உக்ரைனோடு இணைந்திருந்த நேட்டோ அணிகளுக்கு தன்னுடைய அழிக்கப்பட வேண்டிய டேங்குகளைத்தான் இரையாக இலக்காக கொடுத்திருந்தார். அது யுத்தம் முடிந்த பிறகுதான் தெரிய வந்தது. அதே போல அந்த யுத்தத்திலே இன்னொரு முக்கியமான விடயத்தையும் ரஷ்யா கையாண்டது. முன்னணியிலே நிற்கின்ற உக்ரைன் இராணுவ தளபதிகளினுடைய தகவல்களை, அவர்களுடைய குடும்ப விவரங்கள் உட்பட்ட தகவல்களை எல்லாம் முன்னணி இராணுவ தளபதிகளுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் போன்ற விதங்களிலே அனுப்பியது. அனுப்பி ஒரு உளவியல் யுத்தத்தை செய்தது. அது யுத்தத்திலே ஒரு புதிய விடயமாக நவீன தொழில்நுட்பத்தை பாவித்து உளவியல் ரீதியாக களமுனையிலே இருக்கிறவர்களை உடைக்கின்ற ஒரு வேலையையும் ரஷ்யா அந்த யுத்தத்திலே செய்தது. அதே போல தன்னுடைய இராணுவத்துக்கு ஒரு உண்மையான யுத்த பயிற்சியை கொடுப்பதற்கு கொடுக்கும் ஒரு களமாகவும் அந்த கிரேமியாவை ஆக்கிரமிக்கின்ற யுத்தத்தை ரஷ்யா பயன்படுத்தியது. இவ்வாறு பல்வேறு விதங்களிலே நடந்து முடிந்த பழைய நடந்து முடிந்த அந்த இந்த கிரேமியா ஆக்கிரமிப்பு யுத்தத்திலே ரஷ்யாவுக்கு பல அனுகூலங்களும் பல முன்னேற்ப முன்னேற்றங்களும் இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே ரஷ்யா இப்பொழுது அந்த இடத்திலே பலமாகத்தான் இருக்கிறது. ஒப்பீட்டு அளவிலே ரஷ்யாவுக்கு இதிலே அதிக இந்த யுத்த முன்னிணைப்பை கா முன்முனைப்பை காட்டுவதிலே ரஷ்யாவுக்கு அதிக நன்மைகள் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக இந்த நிலைமை ஒரு யுத்தத்துக்கு போகின்ற முடிவிலே யாரும் இருக்க மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ரஷ்ய தரப்பிலே இந்த யுத்தத்தை நடத்தி நேட்டோவோடு கூட சேர்ந்து போர் புரிந்து உக்ரைனை ஆக்கிரமிப்பது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஒரு ஒரு வாரங்களுக்குள் ஆக்கிரமித்து விட முடியும். ஆனால் அந்த யுத்தத்தின் பின்னர் வருகின்ற இழப்புகள், அதன் அதன் பின்னர் வருகின்ற பொருளாதார நிலைமைகளை தாக்கு பிடிப்பதற்கு ரஷ்யாவால் முடியாது. அதன் பின்னர் ரஷ்யா ஒரு ஒரு எதிர்பாராத வீழ்ச்சிக்கு போ போகக்கூடிய ஆபத்து இருப்பதால் ரஷ்ய தரப்பில் இருந்து உண்மையான ஒரு யுத்தத்துக்கு அவர்கள் போக போவதில்லை என்ற முடிவு அவர்களிடம் இருக்கலாம். ஒருவேளை இந்த யுத் எப்பவும் யுத்தங்களுக்கு ஒரு இயல்பு இருக்கிறது தமிழரசு. யுத்தங்கள் யுத்த முன்முனைப்புகள் தன்னியல்பிலேயே ஒரு யுத்தத்துக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அவ்வாறு எதிர்பாராத விதமாக ஒரு யுத்தம் நடந்தால் அந்த உக்ரைன் எல்லை பகுதியிலே சில மட்டுப்படுத்தப்பட்ட யுத்தங்கள் யுத்தத்தை நடத்தி அந்த மட்டுப்படுத்தப்பட்ட யுத்தத்தின் ஊடாக உக்ரைனின் பகுதியிலே வாழ்கின்ற வேறு தேசிய இனங்கள் வாழ்கின்ற உக்ரைன் ரஷ்ய எல்லை பகுதியிலே சில இடங்களை பிடித்து அங்கு வாழ்கின்ற நிறைய சில சில சிறிய தேசிய இனங்கள் வந்து ரஷ்யாவோடு சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பம் தெரிவிக்கிறார்கள். அவ்வாறான இடங்களை ரஷ்யா ஆக்கிரமிப்பது மிக்கலாம் என்கின்ற ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட யுத்த தெரிவு இருக்கலாமே தவிர ஒரு பெருமெடுப்பிலான யுத்த தெரிவு ரஷ்யாவுக்கு இருக்காது. ஆனா பெருமெடுப்பிலான பெருமெடுப்பில் யுத்தத்தை நடத்த போகிறேன் என்று காட்டி தன்னுடைய நலனை அடைய வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கு இருக்கிறது. மறுபுறத்திலே நேட்டோ அணிகள் நிச்சயமாக யுத்தத்தை விரும்பாது. ஏனென்று சொன்னால் இன்றிருக்கின்ற கொரோனாவுக்கு
நேட்டோ அணிகள் யுத்தத்தை விரும்பாது என்கின்ற காரணம் உங்களால் முன்வைக்கப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயம் அங்கு இருக்கின்றது. உக்ரைன் பெருமளவான வெடிபொருட்களை அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் பெற்றிருக்கின்றது. ரஷ்யா படையெடுத்தால் பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று பிரான்ஸ் உறுதியாக கூறியிருக்கின்றது. ஏனென்றால் அந்த யுத்தத்தினுடைய தாக்கம் ஐரோப்பாவை பெருமளவில் பாதிக்கும் என்பது அவர்களுடைய கணிப்பீடாக இருக்கின்றது. உக்ரைனை யுத்தத்துக்கு அமெரிக்கா தயார் செய்கிறது. நேட்டோ இதற்கு விரும்பாது. நீங்கள் கொரோனா தொடர்பான பல்வேறு காரணிகள் இருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றீர்கள். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அந்த பின்புலன்கள் அப்படித்தான் இருக்கின்றது. ஒரு உக்ரைனை வைத்து இந்த யுத்தத்தை நகர்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரே, அப்படி என்றால் எப்படி இவர் பெருமளவிலான வெடிபொருட்களை அல்லது இராணுவ உபகரணங்களை வாங்கி இருப்பதற்கான தகவல்கள் வெளியாயிருக்கின்றன. ஆனால் அதனை வெள்ளை மாளிகை மறுத்திருக்கின்றது. ஆனால் உக்ரைன் நாட்டினுடைய தரப்பில் அந்த செய்திக்கான மறுப்போ அது தொடர்பிலான எதிர்ப்பு எதிர்வினைகளோ ஆற்றவில்லை.
நிச்சயமாக இதிலே உக்ரைன் தரப்பிலிருந்து தாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அவர்கள் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். அது முதல் முதலாவது விடயம். மற்றது, ஒரு யுத்தம் ஒன்றிலே இரண்டு தரப்பும் படைவலு சமநிலையிலே சமனாக இருக்கின்ற பொழுதுதான் அது யுத்தத்துக்கு போகாத நிலைமையை தோற்றுவிக்கும். எப்பொழுதும் யுத்தத்துக்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். எப்படி என்று சொன்னால் ஒருவர் பலவீனம் என்று மற்றவர் காணும் போதுதான் அவரை ஆக்கிரமிக்கின்ற நிலைமை ஒன்று இருக்கும். ஆகையால் இங்கே அமெரிக்க தரப்புக்கு ஒரு தேவை இருக்கிறது. எந்த அளவுக்கு நேட்டோ வந்து அதை விரிவாக்கம் செய்து ரஷ்யா நோக்கி கிழக்கு நோக்கி நகர்வது அமெரிக்க நேட்டோவுக்கு தேவையா இருக்கிறதோ, அதே போல ரஷ்யாவுக்கும் அது அடுத்த பக்கமாக தான் இழந்த தேசங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கும் இருக்கிறது. ஆகையால் இந்த முன்முனைப்புகள் இருக்கின்ற பொழுதும் ஒப்பீட்டளவிலே ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கு அவ்வாறான ஒரு ஒரு படைவலி சமநிலையை வலுப்படுத்தி வைக்க வேண்டிய தேவை ஒன்று இருப்பதுதான் இதற்குரிய பின்னணி. ஆனால் இந்த கொரோனாவுக்கு பின்னான சூழல் குறிப்பாக ஐரோப்பிய நாடு அமெரிக்காவுக்கு யுத்தம் தேவையாக இருந்தால் கூட, ஒரு ஒரு பேச்சுக்கு சொன்னால் கூட நூறு வீதம் ஐரோப்பிய நாடுகளுக்கு யுத்தம் ஒரு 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 விருப்பமான தெரிவாக இருக்க முடியாது. என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் அகதிகள் வெளியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பாவினுடைய மிக பெரும் பிரச்சனைகளிலே ஒன்று அகதிகள் பிரச்சனை. அதிலே உக்ரைனில் இருக்கின்ற மக்களிடம் ஒரு ஐரோப்பிய மோகம் இருக்கிறது. இந்த யுத்தத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி அவர்கள் ஐரோப்பாவுக்குள் அகதிகளாக படையெடுத்து விடுவார்கள் என்று சொன்னால் அந்த நெருக்கடி நிலையை தாக்குப்பிடி தாக்கு பிடிக்கின்ற நிலையிலே ஐரோப்பிய நாடுகள் இல்லை, இந்த ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதாரமும் இல்லை. ஆகையால் அவர்கள் இவ்வாறான ஒரு யுத்தத்தை அஹ் நூற்றுக்கு தொண்ணூறு வீதத்துக்கு மேல் விரும்பவே மாட்டார்கள்.
இப்படி எடுத்துக்கொள்ளலாமா? உக்ரைன் ரஷ்யாவினுடைய யுத்த வெடிப்புகள் பலமாக இருந்தால் அதனுடைய பெரும் பாதிப்பு ஐரோப்பாவுக்கு இருக்க போகின்றது. இதனை அமெரிக்கா உணரவில்லையா, அல்லது அமெரிக்கா வேண்டுமென்றே இதனை நகர்த்துகிறது?
அஹ் நிச்சயமாக அமெரிக்கா இதை உணரும். இதை எல்லோருமே தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவருடைய தெரிவும் இதிலே யுத்தம் கிடையாது. யுத்தத்தை நடத்த போகிறோம் என்று மிக பெருமெடுப்பிலான முன்னேற்பாடுகளை செய்து தங்களுடைய பேரம் பேசும் நலன்களை அடைவதுதான் இதுல இலக்கு. நாங்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் இதனை உறுதியாக சொல்ல முடியும். யுத்தத்துக்குரிய வாய்ப்பு கிடையாது, யுத்தத்துக்குரிய நோக்கமும் கிடையாது. இங்கே யுத்தம் ஒன்று ஏற்படுவது போல் காட்டி, நாங்கள் உங்களுக்கு இதற்கு முதல் இந்த மிசைல் கிரைசிஸ் உதாரணம் சொல்லியிருந்தோம். அதே போல இலங்கையிலும் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. இந்த இந்திய படைகள் வெளியேற வேண்டிய காலத்திலே பிரேமதாசா வந்து மார்ச் மாதமே வெளியேற வேண்டும் என்று ஒரு கட்டளை போட்டிருந்தார் இந்தியா இந்திய இராணுவத்துக்கு. அப்பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் யுத்தத்துக்கான ஒரு முன்னேற்பாடுகளை விமானங்களை பறக்க விட்டு திருகோணமலையிலே அவ்வாறான ஏற்பாடுகளை செய்து அவர் பயமுறுத்தினார். பயமுறுத்தி தங்களுக்குரிய அவகாசத்தை வேண்டிக் கொண்டார்கள். இப்படி உலகத்திலே பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது.
யார் இந்தி இந்திய இராணுவத்தினர் தமிழர் பகுதிகளுக்குள் அவர்களுடைய விமானங்களை பறப்பதற்கு எத்தனித்து அவர்களுடைய கால அவகாசத்தை நீட்டிக்கொண்டார்கள். அப்படியா?
நீட்டிக்கொண்டார்கள். அவர்கள் ஒரு யுத்தத்தை இலங்கை அரசு மீது நடத்துவோம் என்ற தோ தோற்றத்தை காட்டி பிரேமதாசாவை ஒரு வகையிலே அச்சுறுத்தி தங்களுடைய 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 கால அவகாசத்தை பெற்றுக் கொண்டார். அதே போல எப்பொழுதும் யுத்தத்துக்கான முன்னேற்பாடுகள் என்பது ஒரு யுத்தத்தில் இருக்கின்ற தரப்பு ஒரு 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 மல்யுத்த வீரர் எப்பொழுதும் அதற்குரிய பயிற்சியோடும் அதற்குரிய திடகாத்திரத்தோடும் இருக்க வேண்டும் என்பது போல யுத்தத்துக்குரிய தரப்புகள் யுத்தத்துக்குரிய முன்னேற்பாடுகளோடும் தயார் நிலையோடும் இருக்க வேண்டும் என்பது ஒரு யுத்த விதிதான். ஆனால் யுத்தத்துக்குரிய தயார்படுத்தல்கள் எல்லாமே உண்மையாக ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு என்பது அல்ல. யுத்தம் என்பது ஒரு வழி, யுத்தம் என்பது ஒரு பேரம் பேசுவதற்கான ஒரு வழி. ஆகையால் அந்த யுத்தத்தை நடத்த போகிறோம் என்று எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியாக காட்டு காட்ட வேணுமோ அவ்வளவுக்கு காட்டுவதனூடாக தங்களுடைய பேரம் பேசும் பலத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். இதிலே ரஷ்யாவுக்கு அந்த தேவை இருக்கிறது. ரஷ்யாவின் இலக்கு, நாங்கள் ரஷ்யாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட தொண்ணூறுகளின் பின் தொண்ணூறுகளில் விடுவிக்கப்பட்ட தேசங்களை மீண்டும் நேட்டோவோடு இணைக்க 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 அமெரிக்க நேட்டோ படைகள் செய்யும் முயற்சிகளை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு உத்தரவாதத்தை பெற வேண்டும் என்பதுதான் ரஷ்யாவினுடைய இலக்கு. ரஷ்யாவின் நோக்கு நிலையிலிருந்து எந்த ஒரு எந்த ஒரு நிலத்தையும் தன்னிடமிருந்து பிரிந்து சென்றிருக்கின்ற நாடுகளை நேட்டோடு இணைத்து விட அனுமதித்து விட முடியாது. அது அது அதிலே அது தெளிவாக இருந்துதான் அது கிரைமியாவை ஆக்கிரமிக்கிறது. அதனுடைய அதனுடைய படைவெளி சமநிலையை, அதனுடைய பிரதேச எல்லைகளை, அதனுடைய தேசிய பாதுகாப்புக்கு அது அச்சுறுத்தலாக அமையும். அதனுடைய கடல் வளங்கள் எல்லாம் குறைக்கப்பட்டு விடும். ஆகையால் அதிலே ரஷ்யா அதிகளவு இதிலே ஸ்டன் காட்டும் என்பது எதிர்பார்க்கப்பட்டிருக்க ஒன்றுதான்.
அமெரிக்க ஜனாதிபதியிடம் இருக்கக்கூடிய முடிவெடுப்பதில் தாமதம் அல்லது அந்த தலைமைத்துவ பண்பில் இருக்கக்கூடிய பலவீனமான சூழ்நிலைகள் அல்லது அவருடைய கருத்து பரிமாற்றலில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்களே இன்றைய இந்த விடயம் இவ்வளவு ஒரு மிக முக்கிய பூதாகரமான சம்பவமாக மாறுவதற்கான காரணிகள் என்கின்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. நீங்கள் இதனோடு உடன்படுகிறீர்கள்?
அமெரிக்க ஜனா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான அணுகுமுறை இருக்கும். ஆனால் இது அந்த ஜனாதிபதிகளினுடைய சுபாவம் அணுகுமுறையை தவிர மற்றும்படி அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த முன்னேற்பாடுகள், மூலோபாய நகர்வுகளை இது பாதிக்காது, பெருமளவுக்கு பாதிக்காது. ஆகையால் இங்கே பைடன் அவர்களுடைய பேச்சு மொழி, பைடன் அவர்களுடைய அந்த கையாளும் விதத்திலே சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். நாங்கள் ட்ரம்போட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவிலே ட்ரம்ப் இருந்திருந்தால் இந்த இந்த நெருக்கடி நிலைமை இன்னும் கொஞ்சம் சில வேளை மோசமாக இருந்திருக்கலாம். இப்ப அவருக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் ஒரு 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 இணக்கமான நிலை இருந்தது வேறு. ஆனால் அந்த நான் அவருடைய அட்டிடியூட்டை வச்சு சொல்லுகின்ற பொழுது அவர் இதிலே இந்த விடயத்திலே சிக்கலாக போகின்ற பொழுது இன்னும் கொஞ்சம் ப பதட்டம் அதிகரித்திருக்கிற நிலைமைதான் இருக்கும்.
அப்படின்னா நீங்கள் நீங்கள் கூற வருகின்றீர்கள் ஜனாதிபதிகளினுடைய செயற்பாடுகளை தாண்டி அமெரிக்காவினுடைய கட்டமைப்பு என்பது அது ஒரு மிகவும் ஒரு ஆளுமையான விதத்திலே கையாளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம், இல்லையா?
ஆனால் இங்கே உண்மையான நோக்கம் அவர்களுக்கு நிச்சயமாக கையாளப்பட்டு கொண்டான் இருக்கிறது. ஆனால் அதற்காக நாங்கள் ஒரு அந்த தலைவர்களினுடைய இயல்புகள், தலைவர்களுடைய கையாளும் திறன் என்பதை நாங்கள் இங்கே புறக்கணித்து விட முடியாது.
அப்படி என்றால்
அதுவும் செல்வாக்கு செலுத்துகிறது தான்.
அப்படி என்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் யாருமே அங்கு திறமையற்றவர்களாக இருந்தார்கள். இலங்கையிலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு யுத்தம் இடம்பெற்ற போது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அவர்கள் அந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருந்தார். பின்னிட்ட காலப்பகுதியிலே ஒபாமா அவர்கள் பதவியேற்றார். அப்போதெல்லாம் அமெரிக்காவினுடைய நீங்கள் குறிப்பிடுகின்ற அதிகாரிகள் அனைவரும் விடுமுறையில் சென்று விட்டார்களா அவர்கள், அல்லது இந்த நிலையில் இருக்கவில்லை?
ஆமா, அது இந்த இந்த விடயத்தோடு நாங்கள் அதை இணைத்து பேச வருகின்ற பொழுது அது ஒரு நீண்ட ஆஹ் விவாதமாக போய்விடும் தமிழரசு. ஆனால் இதிலே அந்த இரண்டாயிரத்தி
இல்லை, நான் சற்று சுருக்கமாக கேட்டேன் அந்த அதிகாரிகளினுடைய தகுதி நிலையை பார்ப்பதற்காக.
தகுதி நிலை என்பதை விட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அஹ் முக்கியமாக இலங்கை இராணுவத்தினுடைய அல்ல இலங்கை அரசு தரப்பினுடைய ராஜதந்திரம் அங்கே அங்கே எல்லா எல்லோரையும் விட முன்னுக்கு நின்றது. எல்லா தரப்புகளையும் ஒரு யுத்தத்தை நோக்கி தங்களுடைய தேவைக்கேற்ற அளவிலே பாவிப்பதிலே அவர்களுடைய ராஜதந்திரம் முன்னுக்கு நின்றது. அமெரிக்காவுக்கு பல்வேறு கோபங்கள் இருந்தது. தங்களுடைய இந்த சமாதான காலத்திலே தாங்கள் எதிர்பார்த்த ஆட்சி அமைய விடாமல் போனதற்கு போனதன் காரணமாக அவர்களுக்கு விடுதலை புலிகள் மீது கோபம் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக விடுதலை புலிகளினுடைய முதுகெலும்பை முறித்து அவர்களை மட்டுப்படுத்த வேண்டும் என்ற முடிவிலே அமெரிக்கா இருந்தது. அதனை அந்த அதற்கு தேவையான அந்த முடிவின் அளவை இலங்கை இராணுவம் பயன்படுத்தியது. அதே போல இந்தியாவில் இருந்த இந்தியாவில் இருந்த ஆளுந்தரப்பில் சில
அப்படி என்றால் தமிழ் இனத்தை அமெரிக்கா பழி வாங்கியதுன்னு எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா?
அவர்கள் அவர்கள் நோக்கு நிலையில் இருந்து அவர்கள் ஒரு அளவான முடிவை எடுத்தார்கள்.
இல்லை, நான் நோக்கு நிலையை தாண்டி கேட்கின்றேன். அவர்களுக்கான நலன் கிடைக்கப்பெறவில்லை. அப்படி என்றால் ஒரு இனம் அழிவதை அமெரிக்கா விரும்பியது. உங்களுடைய பதில் மூலம் நான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
அமெரிக்கா அமெரிக்கா மட்டுமல்ல தமிழரசு, இங்கே அதான் மனிதர்கள் ஒரு அந்த ஈவிரக்கமற்ற அற்ற ஒரு ஒரு விலங்கு படைப்பு தான். அவர்கள் தங்களுடைய நலன்களுக்காக என்னத்தையும் செய்வார்கள் என்பது வரலாற்றிலே பல தடவைகள் உறுதிப்படுத்தியது.
உக்ரைன் உக்ரைன் ரஷ்ய விவகாரங்களில் ஆளுமையாக சிந்திக்கக்கூடிய அமெரிக்காவின் எடுக்கக்கூடிய முதல் நிலை நிர்வாக அதிகாரிகள் ஈழத்தமிழர்களுடைய யுத்த விடயங்களில் பழிவாங்கும் நோக்குடன் செயற்பட்டார்கள், அப்படித்தானே?
இல்ல, பழிவாங்கும் நோக்கம் என்ப என்பதை விட அவர்கள் தங்கள் நோக்கு நோக்கு நிலையில் இருந்தான் செயல்பட தங்கள் நோக்கு நிலை
இல்லை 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 பழிவாங்கும் நோக்கம் என்று நான் உங்களிடம் கேட்பதற்கு காரணம், ஒரு இனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அந்த அதிகாரிகள் அனைவரும் என்ன செய்தார்கள்?
இல்லை, அவர்கள் ஒரு முடிவிலே தான் இருந்தார்கள். நாங்கள் விக்கிலீக்ஸில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அவ்வாறு முடிவில் இருந்தார்கள் என்றால் விக்கிலீக்ஸ்
அழிக்க வேண்டும் என்கின்ற முடிவா? அழிக்க வேண்டும் என்கின்ற முடிவா? கிட்டத்தட்டவா அல்லது முடிவு எடுத்து விட்டார்கள் அழிக்க வேண்டும்?
முழுமையாக அழிக்க வேண்டும் என்ற முடிவெடுத்தார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் விக்கிலீக்ஸுக்கு விக்கிலீக்ஸில் இருந்து வெளிவந்த தகவலிலே வருகிறேன் விக்கிலீக்ஸில் இருந்து வெளிவந்த விக்கிலீக்ஸில் இருந்து வெளிவந்த தகவலிலே கிளாரி கிளின்டனுடைய அந்த மின்னஞ்சல் செய்தி அதைத்தான் குறிக்கிறது.
ஐயா, ஒரு இனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒரு இனம் அழிக்கப்பட்டு ஒரு இனம்
அவர்கள் அதிலே மக்களுடைய இழப்புகளை பொருட்படுத்த பொருட்படுத்தாமல் அந்த யுத்தத்திலே விடுதலை புலிகளுடைய முதுகெலும்பை முறிக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அந்த தகவலின் அடிப்படையிலே அவர்கள் மக்கள் அழிவை பொருட்படுத்தவில்லை என்று சொல்வதில் தவறில்லை.
பொருட்படுத்தவில்லை என்பதை விட ஒரு இனம் அழிந்தால் கூட தங்களுடைய நலன் பெற வேண்டும் என்பதில் அமெரிக்கா குறியாக இருந்தது. நீங்கள் அந்த கருத்தோடு உடன்படுகிறீர்கள் இல்லையே?
நிச்சயமா உலகத்திலே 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 நிச்சயமா உடன்படுகிறேன் நிச்சயமாக உடன்படுகிறேன்.
அந்த கருத்தோடு உடன்படுகிறீர்கள்.
உலகத்திலே எல்லோருமே அப்படித்தான். உலகத்திலே எல்லோருமே தங்களுடைய நலன்களுக்காக மற்றவர்களை எந்த மற்றவர்களின் நலன்களை பாராது எந்த எல்லை வரைக்கும் சென்றிருப்பார்கள் என்பதை வரலாறு தினமும் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
உலகில் இருக்கக்கூடிய உரிமைகளுக்காக போராடுகின்ற தேசிய இனங்களை ஒரு விதமான மனநிலையிலும், உக்ரைன் ரஷ்ய நாடுகளுக்கு இடையில் இடம்பெறுகின்ற யுத்தங்களை ஒரு விதமாகவும் கையாளுகின்ற போக்கே ஐரோப்பா, அதிலும் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாக அதிகாரிகள், அரசியலை தாண்டி இருக்கக்கூடியவர்கள் மட்டிலே இருக்கின்ற மனநிலையாக ஒட்டுமொத்தத்தில் நாங்கள் எடுக்கலாம்.
நிச்சயமாக எடுக்கலாம். என்னன்னு சொன்னால் இங்கே உலகத்திலே பலம்தான் எதையுமே தீர்மானிக்கிறது தமிழரசு, பலம்தான் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிறது. இப்ப இதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இப்ப மனித உரிமை சபையிலே இந்த விவகாரங்கள் வரும், அழுத்தங்கள் வரும் என்ற பேச்சுக்கள் கூட இருக்கிறது ஒரு யுத்தம் ஒன்று நடந்தால். ஆனால் அவர்கள் பலமிக்க சக்திகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு அணிகளாக பிரிந்து நிற்கும் பொழுது, அதிலே வீட்டோ உள்ள அணிகள் இரண்டாக பிரிந்து நிற்கும் பொழுது அங்கே யாரும் ஒரு விடயத்தையும் சாதித்து விட முடியாது. ஆனால் இந்த மனித உரிமை சபை போன்ற சபைகளிலே அரசற்ற தேசிய இனங்களைத்தான் போட்டு வைத்து நசித்துக் கொள்வார்கள், அல்லது அவர்களுடைய அந்த அழுத்தங்களுக்கான வடிகாலாக அதெல்லாம் பயன்படுத்துவதற்கு இடம் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இவ்வாறுதான் அந்த அந்த வரலாறு இதை நிரூபிக்கிறது. பலமுள்ளவர்கள் எது செய்தாலும் அதற்கு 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 வேறு பெறுமதி, பலமற்றவர்கள் எது செய்தாலும் அது வேறு விதமாக பார்க்கப்படுகிறது தான் நடந்து கொண்டிருக்கு.
இன்றைய சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய விடயம் உலகினுடைய அனைவருடைய பார்வையையும் ஈர்த்திருக்கக்கூடிய ஏக காலத்தில் உலகினுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளும் இன்று ஒருங்கமைய குவியப்பட்டிருக்கின்றது. இனி வருகின்ற நாட்கள் போர் தவிர்ப்புக்கான காலமாக இருக்குமா அல்லது போர் நிகழ்வதற்கான காலமாக இருக்குமா?
ஆஹ் என்னை பொறுத்தளவிலே போர் ஒன்று நிகழ்வதற்கான வாய்ப்பு குறைவு. போர் தவிர்ப்புக்கான போர் போருக்கான முன்னேற்பாடுகள் அதிகம் அதிகமாக இருக்கும். இப்பொழுது இந்த ராஜேந்திர வட்டங்களில் உள்ளவர்களை வெளியேற்றுவது போன்ற செயல்பாடுகள் தீவிரமாக நடக்கிறது. இதனை இப்போ ஆப்கானிஸ்தானில் வெளியேற்றுவதோடு ஒப்பிட்டு போர் நடக்க போகுது என்று சொல்ல முடியாது. அங்கே வெளியேற்றுவது வேறு காரணம், இங்கே வெளியேற்றுவது போர் நடத்த போகிறோம் என்பதை தெரிவிப்பதற்குரிய ஒரு ஒரு அறிகுறி அறிகுறி அளவில் தான் இந்த வெளியேற்றங்கள் நடக்கிறது. ஆனால் இது உண்மையாகவே போர் நடத்துவதற்கான வெளியேற்றம் அல்ல. அந்த போர் நடத்த போகிறோம் என்பதை இன்னும் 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 அதிகமாக காட்ட வேண்டிய தேவைக்காகத்தான் இந்த வெளியேற்றங்கள் நடக்கிறதே தவிர போருக்கான வெளியேற்றம் இல்லை. போருக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் இல்லை. போருக்கான தேவையும் ஒருவருக்கும் இல்லை. இங்கே எல்லோருக்குமே ஒரு இலக்கு இருக்கிறது. உக்ரைன் இரண்டு பக்கம் இருந்து இந்த நேட்டோ விரிவாக்கத்தை காட்டி தன்னு ரஷ்யா படையெடுக்காத ஒரு உத்தரவாதத்தை தான் எதிர்பார்க்கிறது. ரஷ்யாவும் வந்து இந்த இந்த யுத்தத்திலே தான் கடுமையாக ஈடுபட்டு முழு முழு உக்ரைனையும் ஆக்கிரமித்து விடுவேன் என்கின்ற தோற்றப்பாட்டை காட்டி நேட்டோவினுடைய எக்ஸ்பான்ஷனை தடுத்து நிறுத்துவதற்குரிய ஒரு உத்தரவாதத்தை ரஷ்யா எதிர்பார்க்கிறது. இந்த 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 இலக்குகள் நோக்கித்தான் இந்த இந்த யுத்த முன்முனைப்பு நகர்ந்து கொண்டு போகிறதை தவிர உண்மையான ஒரு யுத்தத்துக்கான முன்முனைப்பு இல்லை. சில வேளை யுத்தத்துக்கான தன்னியல்பின் அடிப்படையிலே யுத்தம் நிகழ வேண்டி வரலாமே தவிர தொண்ணூற்றி ஒன்பது வீதம் யுத்தத்துக்கான வாய்ப்பில்லை. அப்படி ரஷ்யா ஒரு ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட யுத்தத்தை சில வேளை குறிப்பிட்டது போல உக்ரைனின் எல்லை புறங்களிலே சில வேளை நடத்தலாமே தவிர மற்றபடி யுத்தத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டு தற்போதைய உக்ரைன் ரஷ்ய விவகாரங்களில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தினுடைய பின்னணிகள் தொடர்பில் நம்முடைய செவ்வியில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழரசு, நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி.
ஒரு ஊடறுப்பு.